கருணக்கிழங்கு புளிக்குழம்பு சூப்பராக இருக்குது. ரொம்ப காலம் ஆகுது இது வச்சு.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி ஏதோ நினப்பு வச்சு வச்சுருக்கிறேன்.
ஆமாம், அம்மா வைப்பாங்க இந்த புளி இலையெல்லாம் உருவி போட்டு அவ்வளோ ஆசையாக இருக்கும். சரின்னு இன்றைக்கி நினப்பு வந்தது, சரின்னு வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுருவோன்னு வச்சுட்டேன்.
புளி இலையை உருவி போட்டு வச்சோம்னா நல்லா இருக்கும்.
இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இவ்வளவு புளி எடுத்து நம்ம தேவையான அளவு உப்பை போட்டு ஊற வச்சிடலாம். கொஞ்சம் உப்பை போட்டு இது ஊறட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். புளி ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த கருணக்கிழங்கை நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். 2 கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா பெருசாக எடுத்துக்கணும், மாதிரி நல்லா தேர்ன கிழங்கா அது மாதிரி வாங்கிக்கணும். கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததுன்னா அரிக்கும், அதுக்காக தான். இது இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்துக்குவோம். கழுவிட்டு இந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் தண்ணியை போட்டு அதில் வேக வச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 சொலை புளி அதையும் போட்டுக்கணும். அது எதுக்காக போடுறோம் அந்த மஞ்சள் உப்பு புளியெல்லாம் அப்படின்னா, அந்த கிழங்குல வந்து ஒரு அரிப்பு தன்மை இருக்கும். அதை அரிக்காமல் இருக்கிறதுக்காக தான் அதெல்லாம் போடுறோம். அவ்வளோதான். இது இப்போ நல்லா வேகட்டும். அப்போல்லாம் வந்து புளிய இலை இல்லை, அதை உருவி போடுவாங்க அம்மாலாம் குழம்பு வைக்கையில். கருணக்கிழங்குக்கு புளிய மரத்துலேருந்து இலை பறிச்சுட்டு வந்து அதை உருவி போடுவாங்க, அந்த அந்த அரிப்புத்தன்மையை எடுக்கிறதுக்கு. இல்லைன்னா பூவரசு இலைன்னு ஒரு இலை இருக்கும், அந்த இலையை போடுவாங்க. அப்படி தான் வேக வச்சு எடுப்பாங்க கருணக்கிழங்கு. அப்படி தான் வேக வச்சு எடுப்பாங்க கருணக்கிழங்கு. ஆனால் நம்மளுக்கு இப்போ அந்த புளிய இலை பூவரசு இலை அதெல்லாம் கிடைக்கிறதில்ல. அதனால் புளியை போட்டிருக்கேன். இப்போ கருணக்கிழங்கு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு கருணக்கிழங்கு. இப்போ எடுத்துருவோம். இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு புளியெல்லாம் போட்டு வேக வைக்கையில் இந்த அரிப்பெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்ப தாளித்து விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் ஒரு ஸ்பூன், வெங்காயமும் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் பூண்டும் அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு சவந்த பிறகு ஒரு பெரிய பழமாக தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா குலைவாலாம் வேக வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கார குழம்புக்கெல்லாம் இந்த அளவுக்கு வதக்கினோம்னாலே போதும். ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் போட்டுக்கலாம். இந்த மல்லியில் நம்ம எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். மஞ்சள், சோம்பு, சீரகம், மிளகு எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த மசாலாவை வதக்கி விட்டுடலாம். இப்போ புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை குழம்புல ஊற்றி விட்டுடலாம்.
அவ்வளவுதான். அந்த குழம்பு ஒரு கொதி வரட்டும். நம்ம கருணக்கிழங்கை உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரொம்ப தண்ணியாலாம் வைக்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக இருந்தாலே போதும். இந்த குழம்பு கொஞ்சமாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலே போதும். அதனால் திக்காகவே வச்சுக்கலாம். குழம்பு இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோமா கருணக்கிழங்கு, அதை போட்டுடலாம். கருணக்கிழங்கு நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த அரை வேக்காடு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல், இல்லைன்னா அரிக்கும். அதுக்காக தான் நல்லாவே வேக வச்சு நம்ம தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி போட்டுக்கணும். அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு பொரியல் பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் நிறையா சவு சவு தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் காரத்துக்காக மிளகாய்த்தூள். நீங்கள் மிளகாய்த்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் எப்பயுமே பச்சை மிளகாயை விட இந்த மாதிரி மிளகாய்த்தூள் பட்டை மிளகாய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, பச்சை மிளகாய் வந்து இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பச்சை மிளகாயை விட காஞ்ச மிளகாய் தாங்க நல்லது. இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி போதும். அவ்வளோதான். இதை கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த கருணக்கிழங்கு. உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். அவ்வளோதான் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. நான் தேங்காயெல்லாம் போடலை, நீங்கள் வேணால் தேங்காய் அரைச்சி கொஞ்சமாக ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். எப்பயுமே கார குழம்புக்கு தேங்காயெல்லாம் தேவையில்லை. நான் எப்பயுமே புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் நான் வந்து தேங்காய் போட மாட்டேன். கருணக்கிழங்கு புளிக்குழம்பு அல்லது கருணக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி இருக்குது? இப்போ சவுசவு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தேங்காயும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் சும்மா பொடி பண்ணியிருக்கேன். ஒரு சுற்று விட்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இதை ஒரு கலர் கலரி எடுத்துட்டோம்னா சவுசவு பொரியல் ரெடி. பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது காரமாக இருக்கும் அப்படின்னுலாம் நினைக்காதீங்க. மிளகாத்தூள் கலர் அதனால அப்படி இருக்குது. 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கோம், காரம்லாம் இருக்காது. அவ்வளோதான். இப்போ வாங்க போய் சாப்பிட்றலாம். என்னம்மா அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பரத்துன்னு ஒருத்தவங்க உங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், சீரும் சிறப்புமா அமோகமாக இருக்கணும், சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கார்த்திகா அப்படிங்கிறவங்க காலு முடியாதவங்களாம், அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு கால் குணமாகணும், நல்லா இருக்கணும், ஊர் உலகம் போல் அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
சக்தி விக்னேஷ்ங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெற்று சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
தயாளன் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே வேலை கிடைக்கணும்னு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நீங்கள் நினச்சது மாதிரி உங்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும், அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படிப்பா இருக்கு?
கருணை குழம்பு புளி குழம்பு, கருணை குழம்பு, கருணை குழம்பு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது.
தேன் மாதிரி இருக்கு குழம்பு. ஆமாம் ஆமாம்.
நான் உருளைக்கிழங்குன்னு தின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அரிப்பெல்லாம் இருக்காது. நம்ம அதை செஞ்ச மெத்தடில் நீங்கள் அவிச்சிங்கன்னா.
உருளைக்கிழங்கு தானே நான் தின்னுக்கிட்டு இருக்கேன். குழம்பும் வந்து சுண்டை குழம்பு மாதிரி குழ குழம்பு நல்லா தயிர் மாதிரி இருக்குது.
ம்.
நல்லா அருமையாக இருக்குது குழம்பு. குழம்புக்கும் கூட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது சாப்பாடு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். பாய்.
கருணக்கிழங்கு புளிக்குழம்பு சூப்பராக இருக்குது. ரொம்ப காலம் ஆகுது இது வச்சு.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஏதோ நினப்பு வச்சு வச்சுருக்கிறேன்.
ஆமாம், அம்மா வைப்பாங்க.
அருமை.
இந்த புளி இலையெல்லாம் உருவி போட்டு அவ்வளோ ஆசையாக இருக்கும். சரின்னு இன்னைக்கு நினப்பு வந்தது, சரின்னு வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுருவோன்னு வச்சுட்டேன்.
புளி இலையை உருவி போட்டு வச்சோம்னா நல்லா இருக்கும்.
இதுவும் புளியை போட்டு வச்சோம்மா, அரிப்பெல்லாம் இல்லைல்ல?
இல்லை இல்லை இல்லை.
ம்.
ஆ
நான் உருளைக்கிழங்கு தான் தின்னுட்டு இருக்கேன், கருணக்கிழங்குன்னு நினைக்கல.
ம்.
நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும். புளியை போட்டு அது மாதிரி வேக வச்சுருங்க, அருமையாக இருக்கும் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கூட அரிப்பு இருக்காது. ம்.
கருணக்கிழங்கு நல்லது, அடிக்கடி சாப்பிட்டுக்கிறது.
ஆமாம் ஆமாம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது தான் கருணக்கிழங்கு. சரி பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம். எல்லோரும் வாங்க, கருணக்கிழங்கு புளிக்குழம்பு சாப்பிடுவோம். கூட்டு ஒன்று,
சவு சவு கூட்டு.
ஜவு சவு கூட்டு அருமையாக இருக்குது சாப்பாடு. எல்லோரும் வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கீல்ல? இந்த சாப்பாடு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.